போகாதீங்க. வந்து ஷேர் பண்றாங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா ஷேர் பண்றது யாருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா Ramanathan Archchuna டாக்டரோட இருக்கிற பிஓ அல்லது அவருக்கு தெரிஞ்ச யாராச்சும் க்ளோஸா இருக்கிற யாராச்சும் பார்த்தா அர்ச்சனா டாக்டருக்கு பார்க்கக்கூடிய மாதிரி விடுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவற்றை வீடியோ நான் காலமா பார்த்திருந்தேன். அதுல வந்து அர்ச்சனா டாக்டர் சொல்றார், இப்ப ஒரு ஆளை வந்து விமர்சனம், அவற்றை பிரச்சனை அரசியல்ல இதுல வந்து சண்டை நடந்திருக்காக்கும், அதுல வந்து அவர் போட்ட வீடியோவில வந்து அவியலுக்கு பேசுறதுக்காக பொட்டேன்னு உடுப்படுத்து போட்டுக்கோ, பொட்டேன்னு கையால சாப்பாடு வேண்டிக்கோ, பொட்டை பொட்டேன்னு அவற்றை கதமொழியிலேயே நான் சொல்றேன். சரியா? அர்ச்சனா டாக்டருக்கு சொல்றேன், உங்களுக்கு அதாவது பெண்களை மதிக்காத தெரியாத உங்களை மாதிரி ஒரு சில அரசியல்வாதிகள் பெண்களை வந்து மதிக்க தெரியாத நீங்கள் அரசியலுக்கு வந்து என்னத்தை சாதிக்க போறீங்க? முதலாவது கேள்வி. சரியா? முதலாவது கேள்வி, பெண்களை மதிக்க தெரியாத நீங்கள் அரசியல்ல வந்து என்னத்தை சாதிக்க போறீங்க? ரெண்டாவது கேள்வி, உங்களோட அம்மா வந்து ஒரு பெண், சரியா? அவங்கள வந்து அவங்களே நீங்க மதிக்க மாட்டீங்க போலதான் இருக்கு உங்களோட கதையை பார்த்தா. நீங்க எவ்வளவு பெரிய இதா இருந்தாலும் பரவாயில்ல. மற்றது வந்து இதுல வந்து ஒரு வீடியோல போட்டிருக்கிறீங்க, எனக்கு எம்பியா வர விருப்பம் இல்லை, எனக்கு டாக்டரா இருக்கத்தான் விருப்பம் வேண்டாம். அப்ப அந்த எம்பி ஆகணும்னு ஆசைப்பட்டு நீங்க போய் அங்க வந்து கதைச்சு நான் எம்பி என்ற இதே நீங்க போய் அந்த வேலைக்கு போனீங்க. அப்படி ஒரு பதவி வேணுமன்றதுக்காக போட்டு சும்மா டிக்டாக்ல இதுல வந்து கொடுக்கணுமன்றதுக்காக எனக்கு எம்பி அவரை விருப்பம் இல்லை, நான் டாக்டரா இருக்கத்தான் விருப்பம், என்ன டாக்டரா வந்து இது செய்யுங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுல விருப்பம் இல்லைன்னா இப்ப என்ன எம்பி ஆகணும்னு நினைச்சு அந்த அரசியலுக்குள்ள போனீங்க. மூன்றாவது கேள்வி. சரியா? இது உங்களோட கேள்வி. மற்றது நீங்க வந்து அட்ரஸ் பேர் எல்லாம் சொல்லி டிக்டாக்ல சொல்லியிருந்தீங்க. அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸ்க்கு வந்து நீங்க கேட்கலாம். பேர் அட்ரஸ் உங்களுக்கு தனிப்பட்ட நான் சொல்லலாம். தைரியம் இருந்தாக்கள் மட்டும் இது சொல்ல நான் தைரியமா கேட்பேன். சொன்னா ஒரு பெண்ணை விமர்சனம், பெண்ணை வந்து இன்னொரு விஷயத்துக்கும் பொட்டியா பொட்டியா நீங்க சொன்ன கதை மொழியிலேயே சொல்றேன், பெட்ட பெட்டியன்னு சொல்றீங்க. பெண்கள் எவ்வளோத்துக்கு கீழ்த்தனமானவங்க இல்லை. உங்களால முடிஞ்சதை விட பெண்களால நிறைய விஷயத்த சாதிச்சிருக்கோம், அதை விட சாதிச்சுக்கொண்டும் இருக்கணும். நீங்க வந்து பெண்களை வந்து தாழ்த்தி கதைக்காதீங்க. உங்களோட அரசியலுக்கோ அல்லது உங்களோட விஷயத்துக்கோ பெண்களை வந்து தாழ்த்தி கதைக்காதீங்க. சரியா? நீங்க எல்லாம் அரசியல்வாதியில இருக்கிறதே ஒரு என்னன்னு சொல்றது தகுதி இல்லாத ஆட்கள்லாம் நீங்க. உங்களோட சண்டைகளுக்கு வந்து பெண்கள் அப்படி பெண்கள்ட்ட தண்ணியை வேண்டி குடி, சிரட்டையில தண்ணியை வேண்டி குடி பெண்கள்கிட்ட, இல்லைன்னு சொன்னா பெண்கள் சட்டையை வந்து போடு அப்படின்னு சொல்லி பெண்களை வந்து கேவலமா கதைக்கிற நீங்கள் வந்து இப்படி கதைக்காதீங்கோ. மற்றது சொல்றேன், இப்ப வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து நீங்க வீடியோல நிறைய நிறைய விஷயம் கேட்டீங்க, எனக்கு அதை பற்றி தெரியல. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். அர்ச்சனா டாக்டர் Ramanathan Archchuna டாக்டர் அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன்.
உங்களுக்கு வந்து ஓட்டு அரசியல்ல வந்து ஓட்டு கேட்டு இது செய்தபடியா உங்களை வந்து டாக்டரா இருந்த காலத்துல உங்களை ஒரு கடவுளா நினைச்சு ஒரு சில கூடியவங்க 100க்கு 80% என்றாலும் உங்களை வந்து ஒரு கடவுளா பார்த்திருப்பினா. ஆனா இப்ப வந்து உங்களோட கீழ்த்தரமான செயற்பாட்டால நானும் ஒரு நேரம் அப்படி நினைச்சிருந்தேன். பட் இப்ப இதுல வந்து நான் கண்டிப்பா வந்து உங்களை கடவுள்னு சொல்றதுக்கு நீங்க தகுதி இல்லாதவர், மற்றது மனிதர்னு சொல்றதுக்கே பெண்ணை மதிக்காத தெரியாத ஒவ்வொருத்தனும் கீழ்த்தனமான ஆட்கள் தான். இதுல வந்து பிரபாகரனோட பேரை வந்து யூஸ் பண்றது, அவர் எவ்வளவு பெரிய ஒரு கடவுள், அவரை வந்து இதுல வந்து உங்களோட ஒப்பிடுற ஒரு சிலர் இருக்கிய நான் அரைச்சர் பிரபாகரனோட வளர்ப்புல வளர்ந்தாக்கள்ன்றது ஒரு ஆள் சீன் போடுறது, மற்றாள் வந்து பிரபாகரன் நடத்தல். பிரபாகரன் என்ற அண்ணா வந்து பிரபாகரன் அண்ணா வந்து உண்மைக்குமே ஒரு பெண்ணை மதிக்கக்கூடியவர், சரியா? அவர் இந்த காலப்பகுதியில இருந்திருந்தா இப்படி உங்களை மாதிரி பெண்களை வந்து விமர்சனம் செய்து குலைச்சு கொண்டு ஊழ விட்டு கொண்டு திரிகிறார்களுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருப்பேன், சரியா? இந்த பிரபாகரன் அண்ணாட்ட வளர்ப்புல வளர்ந்த நாங்கள் பிரபாகரன் மாதிரி அந்த ஒரு சிலர் வந்து தெரு தெருவா குலைச்சு கொண்டு திரியிறீங்களா, இவியல் எல்லாருமே அரசியல்வாதிக்கையோ என்ன ஒரு விஷயத்துக்குமோ தகுதியற்ற நீங்கள், சரியா? இனி சொல்றேன், இந்த பெண்களை வந்து விமர்சனம் செய்யறது இல்ல நீ பொட்ட மாதிரி, நீ பெண்ண மாதிரி, பெண்ணு முந்தானைக்குள்ள போய் ஒளிஞ்சிரு அப்படி சொல்ற ஆண்களுக்கு சொல்றேன், பெண்கள் ஒரு விதத்திலுமே குறைஞ்சாக்கள் இல்லை, சரியா? உங்களால என்ன செய்ய இயலுமோ அதை பெண்களால செய்ய இயலும், சரியா? ஒரு சிலர் வந்து கேப்பியல் நாங்கள் ஷர்ட்டு கலட்டிட்டு போகலாம், உங்களால் அது முடியுமோண்டு, அதைத்தான் ஒரு வாட்டி கேப்பியல். ஏன்னு சொன்னா அதான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், அது கடவுளா எல்லாருக்குமே தெரியும், அது செய்யலன்னு அதை மட்டும் செய்வீங்க. ஆனா பெண்கள் உங்களை விட தகுதியற்றவரும் இல்லை, குறைஞ்சவரும் இல்லை, சரியா? அர்ஜுனா டாக்டருக்கு சொல்றேன், நீங்க உங்களோட பிரச்சனையில நீங்கள் தனிப்பட்ட ரீதியா வச்சிருவோம். இந்த பெண்களை இழுத்து கழிக்கிற வேலையை மட்டும் விட்டுட்டு உங்களோட அரசியல்ல நீங்க என்னென்ன சாதிக்க போறீங்களோ அது உங்களோட பிரச்சனை, சரியா? பெண்களை வந்து குறை சொல்லியோ இல்ல பெண்களை வந்து இது செய்து பெண்களை குத்தி காட்டி யாரையுமே விமர்சனம் செய்ய வேணாம், சரியா? உங்களை மாதிரி ஒரு சிலர் இருக்கிறதால பெண்கள் இன்றைக்கு வந்து நாசமா போய் கொண்டிருக்கிற காரணம் 100க்கு 99% உங்களை மாதிரியாக்கள் தான். அனுர அரசாங்கம் வந்து எவ்வளவு நல்ல விஷயங்களை செய்யுது, அதுக்குள்ள இருந்து கொண்டு கூட உங்களை மாதிரி ஒரு சில குள்ள நெறியன்னு சொல்லணும், அப்படியான ஆட்கள் வந்து பெண்களை விமர்சனம் செய்றீங்க. ஏன் இப்படி இப்படி செய்தா உங்களோட அரசியலை வளர்த்து கொள்ளணுமோ? பெண்களை வந்து விமர்சனம் செய்யாம உங்களோட அரசியல்ல எதை செய்யணுமோ அதை செய்யணும், சரியா? உங்களோட எம்பியை நீங்க பாதுகாத்துக்கொள்ளுங்க, இல்லை நீங்க டாக்டரா இருக்கணும்டா நீங்க டாக்டரா இருக்கணும், அது உங்களோட பிரச்சனை. உங்களை வந்து டாக்டர் என்ற இதுல வந்துதான் மட்டும் கடவுளை நினைச்சு உங்களுக்கு ஓட் பண்ணி இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா உங்களை யாராச்சும் மதிச்சிருக்கலாம். கண்டிப்பா நீங்க எம்பியோ அல்ல நீங்க பெரிய இதண்டோன்னா வந்து நாங்கள் யாருமே உங்களுக்கு இது மதிப்பு தெரியல. கண்டிப்பா வந்து பெண்களை வந்து விமர்சனம் செய்யக்கு முதல் உங்களோட அம்மா வந்து ஒரு பெண்ணுன்றதை யோசிக்கணும், சரியா? எனக்கு வந்து வீடியோ காலம் பார்த்தோன்னு தான் உங்களோட பெண்ணு அதை எப்படி நீங்க சொல்லலாம், ஒரு பெண்ணை வந்து ஒரு பொட்டை பொட்டை அதை என்ன அதை ஏன் சொல்றீங்க?